ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், என்ன தான் கிரிக்கெட்டாக இருந்தாலுமே கூட cricket அப்படிங்கிறது ஒரு ஸ்கில்லோட விளையாட்டு. நம்ம ஸ்கில்லை தான் வந்து காட்டி விக்கெட் எடுக்கணும், ரன்கள் வந்து சேர்க்கணும் அப்படின்னு இருந்தாலுமே கூட சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா நம்ம கிங் KOHLI வந்து சில விஷயங்கள் வந்து பண்ணுவார். ரொம்ப நேரமாக விக்கெட்டே விழுகலை அப்படிங்கிறப்ப அந்த ஸ்டம்பில் போயிட்டு அந்த பைல்ஸை வந்து மாற்றி வைப்பார். இது வந்து பார்க்குறதுக்கு வந்து ஒரு முட்டாள்தனமாக தெரிஞ்சாலுமே கூட அவர் ஒரு சென்டிமெண்ட்டாக அதை வந்து பார்ப்பார். அந்த மாதிரி பைல்ஸை மாற்றி வச்சு நிறைய முறை வந்து virat kohli க்கு வந்து நம்ம இந்தியாவுக்கு ஃபேவரான முடிவுகள் வந்து வந்திருக்கு. அந்த மாதிரி தான் இந்த முறை வந்து virat kohli ஒரு விஷயத்த சொல்ல போக, SIRAJ அதை செய்ய போக, லபுசாக்னே வந்து அதை வந்து வம்பிழுக்க போக, பட் இறுதியில் பார்த்தீங்கன்னா நமக்கு ஃபேவராக தான் ஒரு விஷயம் வந்து நடந்திருக்கு. அதை பற்றி தான் நம்ம வந்து டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு டேயில் வந்து மழை குறுக்கிட்ட காரணத்தினால பார்த்தீங்க அப்படின்னா ஆஸ்திரேலியா 28 ரன்கள் மட்டும் தான் வந்து சேர்த்துருப்பாங்க. போட்டி வந்து நடக்கலை. அதனை தொடர்ந்து வந்து செகண்ட் டே பார்த்தீங்கன்னா இப்போ வந்து போயிட்டுருக்கு. இதில் வந்து வந்த உடனே வந்து பும்ரா டக்கு டக்குன்னு வந்து விக்கெட்டை வந்து தூக்கியிருக்காரு. அதில் வந்து உஸ்மான் கவாஜா மற்றும் நாதன் மெக்சீவன் இவங்க ரெண்டு பேருமே வந்து நம்ம பும்ரா ஓவரில் தான் வந்து அவுட் ஆயிருப்பாங்க. பும்ரா வந்து ஆஸ்திரேலியா ஓப்பனர்ஸ்க்கு வந்து ஒரு சிம்ம சொப்பனமாக இருந்துட்டு இருக்காருங்க. ரொம்ப திணறாங்கன்னு தான் வந்து சொல்லணும். ஏன்னா வந்து மெக்சீவன் இவர் வந்து பும்ரா ஓவரில் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் 5 முறை வந்து 5 இன்னிங்ஸில் பேட்டிங் ஆடிருக்காரு. 52 பாலை ஃபேஸ் பண்ணியிருக்காரு. வெறும் 12 ரன் மட்டும் தான் அடிச்சிருக்காரு. 4 முறை வந்து அவுட் ஆயிருக்காரு. அதனால் வந்து இன்னும் அந்தளவுக்கு வந்து பும்ராவை ஃபேஸ் பண்ணுற அளவுக்கு வந்து இன்னும் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் ஆகலை அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி பும்ரா வந்து ஆஸ்திரேலியன் ஓப்பனர்ஸ்க்கு அப்படின்னு பார்க்குறப்ப அதுவும் இந்த சீரியஸில் இது வரைக்கும் வந்து 2 மேட்ச் முடிஞ்சிருக்கு, இப்போ 3வது போயிட்டுருக்கு. இப்போ இது வரைக்கும் 121 பாலை வந்து ஓப்பனர்ஸ் வந்து ஃபேஸ் பண்ணியிருக்காங்க. வெறும் 30 ரன் தான் அடிச்சிருக்காங்க. 7 முறை பார்த்தீங்க அப்படின்னா ஆஸ்திரேலியன் ஓப்பனர்ஸ் வந்து பும்ரா ஓவரில் வந்து அவுட் ஆயிருப்பாங்க. அந்த வகையில் வந்து வந்தோடனே தன்னோட வேலையை ரொம்ப கச்சிதமாக வந்து பும்ரா வந்து முடித்தார். அதே மாதிரி நிதிஷ் ரெட்டியும் வந்து அவருடைய பங்குக்கு வந்து ஒரு விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காருங்க. பும்ரா, முகமது SIRAJ, ஆகாஷ் தீப் இவங்க 3 பேர் தான் வந்து அதிகமான ஓவர்ஸ் வந்து போட்டுட்டு இருந்திருப்பாங்க. நடுவில் கொஞ்சம் ரெஸ்ட்டு தேவை அப்படிங்கிற பட்சத்தில் தான் நிதிஷ்குமார் ரெட்டிக்கு வந்து ஒரு 6 ஓவர் கிட்ட ஆரம்பத்திலே கொடுத்தாங்க. அதில் ஒரு ஓவரை மெயின்டைன் பண்ணார். ஒரு விக்கெட்டையும் வந்து கைப்பற்றி கொடுத்துருக்காரு. இப்போ இந்த போட்டியில் வந்து ஓப்பனர்ஸ் 2 பேரும் வந்து அவுட் ஆன உடனே லபுசாக்னே பார்த்தீங்க அப்படின்னா வந்து கட்டையை போட ஆரம்பித்தார். கிட்டத்தட்ட வந்து ஒரு 54 பந்துக்கிட்ட அவர் வந்து ஃபேஸ் பண்ணிட்டார். 12 ரன் மட்டும் அடித்து ரொம்ப கட்டையை போட்டு அவர் வந்து ஆடிட்டு இருந்தார். அந்த மாதிரி சமயத்தில் தான் SIRAJ வந்து கடந்த முறை ஹெட்டை வந்து வம்புழுத்தார்ல, இந்த முறை பார்த்தீங்க அப்படின்னா லபுசாக்னே வந்து வம்புழுக்கிற மாதிரி அவர் அவுட் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு virat kohli போயிட்டு பைல்ஸை மாற்றி வை அப்படின்னு சொல்லியிருப்பார். SIRAJும் வந்து பெயில்ஸை வந்து மாற்றி வச்சிருப்பார். லபுசாக்னே ரொம்ப கிண்டலாக நக்கலாக வந்து அதை வந்து பார்த்துட்டு இருந்திருப்பார். மாற்றி வச்சா பேசாமல் இவர் இருக்கணும்ல, அந்த மாதிரிலாம் இவர் வந்து பண்ணலை. SIRAJ வந்து பெயில்ஸை மாற்றி வச்சுட்டு எதுவுமே அவர் வந்து பேசலை. இந்தியன் டீம் வந்து இனி வாயே திறக்காதுன்னு சொல்லியிருப்பாங்க போல், பெருசாக எதுவும் பேசலை. பெயில்ஸை மாற்றி வச்சுட்டு அவர் பாட்டுக்கு போயிருப்பார். அந்த நேரத்தில் லபுசாக்னே பும்ரா மாற்றி வச்ச பெயில்ஸை திரும்பி இவர் மாற்றி வச்சிருப்பார். பழைய நிலையில் பெயில்ஸ் எப்படி இருந்துச்சோ அந்த மாதிரியே வந்து லபுசாக்னே வந்து பண்ணியிருப்பார். பட் virat kohli இதை ஒரு சென்டிமெண்ட்டாக இந்த ஒரு விஷயத்தை வந்து ஃபாலோ பண்ணுறாரு. இப்போ இந்த சம்பவத்தை வந்து SIRAJ வந்து அவருடைய ஓவரில் வந்து பண்ணியிருப்பார். அவருடைய ஓவர் அப்படிங்கிறப்ப 33வது ஓவரில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து பண்ணியிருப்பார். இவர் பண்ணிட்டு போயிட்டார். அடுத்து வந்து 34வது ஓவர் வந்து நிதிஷ் ரெட்டி கிட்ட வந்து கொடுத்துருப்பாங்க. அவர்லாம் வந்து பாருங்கள், ஒரு லபுசாக்னே, ஸ்மித் இந்த மாதிரி பிளேயர்ஸ் வந்து பேட் பிடிக்கிறப்ப நிதிஷ் ரெட்டிலாம் அந்தளவுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாத பவுலர் தான். பட் வந்து அது அடுத்த ஓவரே வந்து நம்ம லபுசாக்னை ஃபேஸ் பண்ணுற முதல் பந்திலே வந்து விக்கெட் வந்து விழுந்துச்சு. ஸோ virat kohli ஸ்லிப்பில் நின்று கேட்ச் வந்து பிடிச்சிருப்பார். ஸோ பயங்கரமாக வந்து செலிப்ரேட் பண்ணியிருப்பாங்க. இந்த பெயில் சென்டிமெண்ட் அப்படிங்கிறது திரும்ப இந்தியாவுக்கு வந்து கை கொடுத்துருக்கு. நன்றி.